ஸ்ரீமத் சப்த விவரண முகேன அபிதீயதே. ஆக அங்க பகவானை ஆசிரியிப்பதுக்கு சித்திக்கணும். பகவானை நம்ம அணுகணுமோ இல்லையோ, அந்த அது சித்திக்கணுமோ இல்லையோ, அதுக்கு என்ன பண்ணணும்? அதாவது பகவான் கிட்ட போய் நெருங்கிறதுக்கே நமக்கு காரிய சித்தி ஆகணும்னா அது பெருமாளை அண ஆசிரிப்பதற்கு அது சபலமாகணும். அதுக்காக புருஷகார பூதை புருஷகார பூதையாக வாத்சல்ய வாத்சல்ய குணத்தை இருந்தவளாக இந்த லக்ஷ்மி ஆசிரியப்பது ஆசிரியப்பது தான் இங்கே சொல்லப்படுறது. அபிதியதே அப்படின்னு சொல்லி சாதிக்கிறார். அதனால்தான் ஸ்ரீமத் என்னும் பதற்கு வியாக்கியானம் சொல்லப்படுகிறது. எத்வா அது அன்றைக்கே இன்னொரு பக்கம் சொல்ற. அது மட்டும் இல்லை, ஸ்ரீயம் பிரபத்திய லக்ஷ்மி ஆசிரியப்பது தத் சந்நிதோ மூலமந்திரேன, மூலமந்திரத்திலேயே மான்ற சப்தத்துக்கு மூன்று சப்தத்துக்கு பிராட்டின்னு சொல்லப்படுறது. அகார வாச்சியான அம்பெருமான், மகார வாச்சியான ஜீவன், அகார வாச்ச அகார வாச்சியனாகவும் உகார சப்தத்திலே பிராட்டியோடு கூடியனாக இருக்கிற பரமாத்மாவுக்கு சேஷபூதன் அப்படின்னு சொல்றது. அதனால திருமந்திரத்துல அவனுக்கு அடுத்தது ஊ சப்தம் இருக்கு. ஊன்றது பிராட்டி சொல்லும். அந்த லுப்த தெரிஞ்சு சொன்னா கூட பிராட்டி ஒரு அர்த்தம் சொல்றாங்க. ஆக அந்த பிராட்டிய ஆசிய திருமந்திரத்தை நம்மளுடைய சுரூபத்துக்கு தகுந்த மாதிரி புருஷார்த்தத்தை பிரார்த்திப்பதை, புருஷார்த்தத்தை பிரார்த்திக்கிறது, அந்த புருஷார்த்தத்துக்கு உபாயத்தை பிரார்த்திப்பது, இது மட்டும் வரையிலும் அது அவளுடைய யாரு அவளுடைய உத்தரவான துவயத்தை அனுசந்திக்கப்படுகிறது. அதான் சொல்றேன், எத்வா சியம் பிரபத்திய தத் சந்நிதௌ மூலமந்திரேன ஸ்வரூப அனுரூப புருஷார்த்த பிரார்த்தனம், நம்மளுடைய சொரூபத்துக்கு ஏத்தமாக இருக்கக்கூடிய உயர்ந்ததான பரம புருஷார்த்த பிரார்த்தனம். அந்த புருஷார்த்த பிரார்த்தனை பண்ணா உபாயம் பண்ணாதானே கிடைக்கும். ஆனால் அந்த உபாய தத் உபாய பிரார்த்தனா பர்யந்தம் எங்க பிராட்டி கிட்ட தது அனுஜயா துவயம் அனுசந்தீயத இது. அதனால அவருடைய இந்த அவருடைய நியமனத்தினால இந்த துவயத்தை வந்து அனுசந்திக்கப்படுகிறது அப்படின்னு இது பூர்வாச்சாரிய அனுசந்தான அனுஸ்மரண அனுஸ்மரன்னு பூர்வாச்சாரியர்களுடைய அனுசந்தானத்தை நினைச்சுட்டு பிரதமம் ஸ்ரீயம் பிரபத்தியதே பகவதி பிரபத்தியதே பிரபத்தியதே பகவதி. அதனால லக்ஷ்மி பிரபஞ்சம் செய்கிறது செய்கிற செய்கிறதுனால பகவன்னு அப்படின்னு ஆரம்பிக்கிறது.